எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலும் ராஜியை வந்து கதிர் சுத்தமாக விட்டு கொடுக்காம இருக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எப்படியோ ஒரு வழியா அந்த குமார் பிரச்சனைக்குலாம் ஒரு முடிவை கட்டிட்டு பாண்டியன் வீட்டில் எல்லாருமே இப்பதான் வந்து நிம்மதியான ஸ்டேஜுக்கே வந்திருக்காங்க. இருந்துமே மறுபடியும் குமார்னால எதுவும் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜி பின்னாடி கதிரும் மீனா பின்னாடி செந்திலுமே போயிட்டு ஒரு பாதுகாப்புக்காக தான் கூட வரோங்கிற விஷயத்தையே சொல்லாம கேஷுவலா வந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இது ராஜி மீனா ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருது. குமார் எதுவும் நம்மள பண்ணிடுவாங்கிற பயத்துல தான் வந்து இவங்க இப்படி கூட வந்துகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, நம்ம ஹஸ்பண்டுக்கும் நம்ம மேல இவ்வளவு பாசம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. வீட்டுல தங்கமயில் வந்துட்டு ராஜி கிட்டையும் மீனா கிட்டையும் குமார் உங்களே கடத்தினா எப்படி எங்க கல்யாணம் நின்றுருக்கும், இதுல எந்த லாஜிக்குமே இல்லாத மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ராஜி வந்து என்ன நடச்சுங்கிற உண்மையவே சொல்றாங்க. மண்டபத்துல இருந்தப்ப பொண்ணு ரூம்ல எங்களை மாத்தி விட்டீங்க, நாங்க தான் பொண்ணு ரூம்ல இருந்தோம், அதனால பொண்ணு தூக்கு வந்தவங்க யாரு பொண்ணுன்னு தெரியாம என்னையும் மீனாக்கையும் சேர்த்தே தூக்கிட்டு போயிட்டாங்க. கடத்திட்டு போனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே தெரிஞ்சு பொண்ணுக்கு பதிலாக இப்படி மாத்தி தூக்கிட்டோம் அப்படிங்கிறது. அந்த ரூம்ல அன்னைக்கு நீங்க படுத்திருந்தீங்கன்னா உங்களே தான் அவங்க கடத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே ராஜி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே தங்கமயில் வந்து ரொம்பவே சாக்காய் போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டுல வந்து பாண்டியனுக்கு தெரியாம ராஜி மீனா தங்கமயில் மூணு பேருமே சேர்ந்து பாண்டியனோட பிறந்த நாளுக்காக கிஃப்ட் எல்லாம் வாங்கி வச்சு கேக் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நாள் வரைக்கும் என் வாழ்க்கையில பிறந்த நாள் நான் கொண்டாடினதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து மனசு விட்டு அழுதுகிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் முத்துவேலும் வந்துட்டு ராஜி கிட்ட சாரி சொல்லி ஆகணும், குமார் வந்து ரொம்பவே பெரிய தப்பு பண்ணிருக்கான், இதெல்லாம் மன்னிக்கவே முடியாத தப்பு தான், குமாருக்காக நம்மளா போய் மன்னிப்பு கேட்டுருவோம்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த டைமுக்கு முத்துவேல் வந்து வீட்டுக்கு போறாரு. வீட்டுல எல்லாமே பர்த்டே செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கிறதுனால எதுவுமே பேசாம அமைதியா ஓரமா நின்னுகிட்டு இருக்காரு. வீட்டுக்கு வந்திருக்கிற அப்பாவை கூப்பிடலாமா வேண்டாமா தெரியாம ராஜியுமே முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. பாண்டியனும் எதுவும் பேசாம அமைதியா நிக்கிறாரு. கோமதி வந்து அவங்க அண்ணனை கையை பிடிச்சு வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வராங்க. வீட்டுக்குள்ள வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் முத்துவேலுக்கு வந்து ராஜி எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, ராஜி அந்த வீட்டுல எவ்வளவு ஹாப்பியா வச்சு பாத்துக்கிறாங்க, பாண்டியன் குடும்பத்துல எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறாங்கிற எல்லா விஷயமே தெரிய வருது. நம்ம வீட்டுல இது மாதிரி சந்தோஷமா இருந்து எவ்வளவு நாள் ஆச்சு, ராஜி இருக்கிற வரைக்கும் தான் சந்தோஷம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் இந்த சக்திவேலும் அவனோட பையனும் சேர்ந்துக்கிட்டு நம்மளை எந்த அளவுக்கு மாத்தி வச்சிருக்காங்க, நம்மளுமே ரொம்ப கோவக்காரனா மாறிட்டோம், நம்மளே அறியாம நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டு இருந்திருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இவ்வளவு தூரம் பிரச்சனை ஆகி நம்ம திட்டியும் கூட இவங்க நம்மளை வீட்டுக்குள்ள கூப்பிட்டாங்க. ஆனா இதே இது நம்ம ராஜி வீட்டுக்கு வந்ததுக்கு நம்ம அப்படி சண்டை போட்டு வெளியே அனுப்பிச்சு விட்டோம். இதுக்கு மேல அந்த சக்திவேல் பேச்சையும் குமார் பேச்சையும் கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரமே முத்துவேல் வந்து ராஜி கதிரை முழுசா புரிஞ்சுக்கிட்டு கதிரை மருமகனா ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.